அனைவருக்கும் வணக்கம். காலத்தை கணக்கிட்டு ஒவ்வொரு செயலையும் செய்யக்கூடியங்க கன்னிராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதி எவ்வாறு அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் என்ன ஏதோ ஒரு பிரச்சனை, இனம் புரியாத கவலை ஒன்று இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் இது நாள் வரையிலும். அந்த பிரச்சனை எல்லாமே இனி வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைய போகுது, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு குருவின் பார்வதும் லாபாதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதும் உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் நல்ல காரியங்களும் நன்மைகளும் நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே அமைந்திருக்கு. தொழிலில் இருந்த அந்த பிரச்சனைகள் தடைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எதை செய்தாலுமே அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா உங்களுடைய காரியங்களை மேம்படுத்துறதுக்கு கொஞ்சம் கடுமையாக முயற்சி செய்து திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். நிறைய நன்மைகள் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. சனி வக்ரகதி அடைந்திருக்கிறார். இது உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தடைகளும் இருந்திருக்கும். அதை எல்லாமே படிப்படியாக வருகின்ற நாட்கள் குறைய போகுது. குருவின் பார்வையால் சில காரியங்கள் சிறப்பாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமை நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே தான் சொல்கிறேன். திருமண வயதில் இருக்கவங்க வரன் தேடிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொது வாழ்வில் ஈடுபாடுகள் கொண்டாலும் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை சூழ்நிலைக்கு தகுந்தபடி காரியங்களை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதனை புரியக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. நிச்சயமாக சாதனைகள் பல செய்யக்கூடிய நாட்களாக வருகின்ற பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு.
எதற்கும் தயக்கம் காட்டாமல் விடாமுயற்சியுடன் செய் செயல்படுங்க. நிச்சயமாக உங்களுடைய காரியத்தில் நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் இந்த டைமும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த டைமு நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. அதே மாதிரி இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடன் பெற்றவங்கக்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்தவரை பண உதவியை யாருக்கும் செய்யாமல் அதை வந்து தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவுகள் வகையிலும் சிலருக்கு மன கருத்து வேறுபாடு இந்த பணத்தினால நிதி சம்பந்தமான பிரச்சனையில வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் இனம் புரியாத ஒரு கவலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த கவலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உறவுகள் மத்தியிலையும் மற்ற நண்பர்கள் மத்தியிலையும் இந்த நிதி சம்பந்தமான பிரச்சனையில அதிகம் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உறவுகிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நேரத்தில் புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக ஏதாவது பொருள் வாங்குற மாதிரியோ இல்லது ஏதாவது ஒரு பத்திரப்பதிவுகளில் கையெழுத்து போடுற மாதிரியோ இருந்தது அப்படின்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி சந்திராஷ்டம நாட்களில் முடிந்த அளவுக்கு ஏதாவது வீண் வாக்குவாதங்கள்லாம் வரும், அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, தென்மேற்கு, வடக்கு. அதிர்ஷ்டமான கிழமை இந்த செப்டம்பர் மாதம் அடுத்த பதினைந்து நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்குன்னா திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலம், ராகு காலம்னா என்னன்னா நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை நவகிரகங்களை வழிபட்டுட்டு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த டைமில் ஐந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ராகு காலத்தில் அனைத்து நவகிரகங்களையும் வழிபட்டு வர்றதுனால சகல நன்மைகளும் கிடைக்கும். உங்களுடைய காரியத்தில் உள்ள அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் எல்லாமே குறைந்து நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்றும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைய நற்பலன்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் ராசிநாதனும் உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் அதிகரிப்பாங்க.
திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் அதிகமாகறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தேவையற்ற அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ராசியில் இருக்கும் சுக்கிரனால் வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்த அந்த பிரச்சனைகள் நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய மனோதைரியம் இந்த டைமை அதிகரித்து காணப்படும். ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுகள் மத்தியில் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த டைம் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிங்க, அவசரம் வேண்டாம். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுடைய நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட சின்ன சின்ன சிக்கல்கள் கூட ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஒற்றுமை நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி இந்த கன்னி ராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு சுக்கிரன் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் முயற்சி செய்து அதில் ஈடுபடுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பூர்வீக சொத்துலாம் ஒரு சிலருக்கு பிரச்சனை வில்லங்கங்களும் இருந்திருக்கும். அந்த விவகாரம் கூட இந்த டைமு உங்களுக்கு ஒரு சாதகமான முடிவை பெற்றுத்தரும். ஒரு சில சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பொன் பொருள் சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இந்த டைமு ஏதாவது சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய பேரில் சொத்து வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்திருக்கு. அதே மாதிரி வேலையிலையும் கூட ஒரு சிலர்லாம் இந்த வேலையில் போகலாமா வேண்டாமா, இதில் பணி நிரந்தரமே ஒன்று கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமு உங்களுடைய பணியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமு நீங்கள் அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. மேல் அதிகாரிகிட்ட வின் வாக்குவாதம் வேண்டாம். இந்த டைமு நீங்கள் ஓ எடுக்கும் ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதுவும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வா மாதம் முழுவதுமே சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் நன்மை வழங்குகிற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சங்கர நாராயணனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நன்மை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி நவகிரகங்களில் உள்ள ராகு பகவானை ராகு காலத்தில் போய் வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் ஐந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இதை ரெண்டையும் செய்து பாருங்கள், நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.